மக்களே எல்லாருக்கும் ஒரு இனிய சிறப்பான மதிய வணக்கங்க. உடனுக்குடன் வானிலை பற்றி மிக துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டுருங்க, அப்படியே கூட லைக் பண்ணிடுங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா டிசம்பர் 24_12_2025 ஆகிறது. தற்பொழுது மதியம் 12 மணிக்கு மேலே இந்த அறிக்கை உங்களுக்காக வழங்கப்படுகிறது. எல்லாருமே ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் கேளுங்க மக்களே, மிக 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 முக்கியமான ஒன்று. தற்பொழுது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் டிசம்பர் மாதம் கணக்கிட்டால் வெப்பநிலை அப்படிங்கிறது மிக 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 குறைவுங்க. அதாவதுங்க எப்போதுமே வடகிழக்கு பருவமழை என்றால் நம்ம தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை வந்து நமக்கான வடகிழக்கு பருவமழை காலம். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா வடகிழக்கு பருவமழை கொஞ்சம் லாங் கேப்பு, அதாவது கொஞ்சம் நீண்ட இடைவெளி தற்பொழுது கொடுத்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்போ வந்து ஏன் நீண்ட இடைவெளி, ஏன் மழை பெய்ய மாட்டேங்குது, ஏன் திடீர்னு குளிர் காற்று அடிக்குது, ஏன் திடீர்னு பனி பெய்யுது கேட்கலாம். கண்டிப்பாக இதற்கெல்லாம் ஒரு விடை இருக்குது. அதாவதுங்க இந்த வடகிழக்கு பருவமழை அப்படிங்கிறது காற்று பொறுத்து தான் அமையும். காற்று எங்கேருந்து வருதுன்னு பாருங்கள். காற்று வந்து இப்போ எங்கேருந்து வருது? இமயமலை பகுதியிலிருந்து வருது. எப்போதுமே இந்த இமயமலையிலிருந்து காற்று வந்தாலே நம்ம தமிழகத்திற்கு குளிர்காலம் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். அது மட்டும் இல்லைங்க, இந்த வருஷம் மிக தீவிரமான குளிர்காலம் தான் சொல்லணும். இது வரைக்கும் நம்ம யாருமே பார்த்ததில்லை. ஏன்னா இப்படிப்பட்ட குளிரை நம்ம பொதுமக்கள் ஆண்டாண்டு நம்ம பார்த்துருப்போம். வடகிழக்கு பருவ லிஸ்ட்டு கணக்கிட்டால், லிஸ்ட் எடுத்து பார்த்தோம்னா பொங்கலுக்கு முன்னாடி கொஞ்சம் பனி பெஞ்சிருக்கு, மார்கழி மாதம் லைட்டாக குளிர் அடிக்கும், பொங்கலுக்கு பின்னாடி கொஞ்சம் லைட்டாக பனி பெய்யும், இதெல்லாம் பார்த்துருப்போம். ஆனால் இது வரைக்கும் நம்ம மக்கள் யாருமே பார்த்ததில்லை. ஏன்னா அந்த அளவிற்கு இப்போ பார்த்தீங்கன்னா மிக தீவிரமான ஒரு குளிருங்க. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், எல்லா இடங்களிலும், எல்லா இந்தியா முழுவதுமே, இலங்கை வரைக்குமே அந்த குளிர் வந்து மிக தீவிரமான ஒரு குளிர்காலமாக தற்போது நீடித்து கொண்டிருக்கிறது. இந்த குளிர்காலம் எப்போது விலகி எப்போது மழைக்காலம் தொடங்கும் அதை முதல்ல பார்த்துருவோம். கண்டிப்பாக மழை இருக்குங்க, சரிங்களா? கண்டிப்பாக மழை பெய்வது உறுதி. மழை வந்து டெல்டாவிற்கும் தென் மாவட்டங்களுக்கும் மழை உறுதி. வட மாவட்ட பக்கம் ஏன் சார் வர மாட்டேங்கிறீங்க, ஏன் சேலத்தில் சொல்ல மாட்டேங்கிறீங்க, கிருஷ்ணகிரி பக்கம் தருமபுரி பக்கம் மழையே இல்லை, அது மட்டும் இல்லாமல் ஏரி குளங்களை வேறு நிரம்பாமல் இருக்குது, என்ன சார் இது, என்ன சார் சொல்ல வரீங்க அப்படின்னு கேட்கலாம். கண்டிப்பாக வடகிழக்கிலிருந்து காற்று தற்பொழுது வந்து கொண்டிருக்கிறது. அது இமயமலை பகுதியிலிருந்து காற்று வந்துக்கிட்டு இருக்குது. குறிப்பாக இந்த காற்று சுழற்சி அப்படிங்கிறது மழை தரக்கூடிய சிஸ்டங்கள் எப்போதுமே ஒன்று அது மிக தீவிரமாக இருக்கணும், ஒன்று அது நேரடியாக நம்ம தமிழகம் கரை கிடக்கணுங்க. அது ஒரு புயலாக மாறினாலும் ஒரு சிறு புயலாவது ஒரு தாழ்வு மண்டலமாகுது, அது டெல்டா அருகே கரை கடந்து திருச்சி, கரூர், சேலம், ஈரோடு வழியாக போகணும். அப்போ தான் மேற்கு மாவட்டங்களுக்கு ஏரி குளங்கள் நிரம்பும். ஆனால் இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சிஸ்டமும் கரை கிடக்கவில்லை. சென்ற ஆண்டும் அப்படி தான், சென்ற ஆண்டும் அதே தான், இந்த ஆண்டும் அதே போல் தான். கடலில் மட்டுமே தீவிரமாகி ஆனால் ஆந்திரா பக்கம் போகுது, ஆந்திரா பக்கம் சிஸ்டம் போகுது. அதே போல் ஒடிசா பக்கம் மிக ஸ்ட்ராங்கான சிஸ்டம் போயிட்டு இருக்குது. ஆனால் இது வரைக்கும் நம்ம தமிழகத்தில் கடந்த 2-3 வருடங்களாக எந்த ஒரு சிஸ்டம் கரை கடக்காமல், ஒரு புயலும் எந்த ஒரு சேதமும் ஏற்படாமல் தற்பொழுது இருக்கிறது. எப்போதுமே ஒரு தீவிரமான ஒரு சிஸ்டம் கரை கிடக்குது அப்படின்னா அது நிச்சயமாக உள் மத்திய தமிழகம், திருச்சி, தஞ்சாவூர், கரூர், திண்டுக்கல், ஈரோடு வழியாக தான் போகணும். அப்படி போனால் தான் மேற்கு மாவட்டங்களுக்கு மழை வந்து பற்றாக்குறை இருக்காது. ஆனால் இது வரைக்கும் அப்படி நடக்கலை. நான் சொல்கிற ஒரு எடுத்துக்காட்டு தான். நிச்சயமாக இது வந்து அடுத்தடுத்து வரும் மாதங்களில் மழை இருக்குது. கண்டிப்பாக நம்ம ஜனவரி மாதம் பிப்ரவரி வரைக்கும் மழை எதிர்பார்க்கலாங்க. அது பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை டைம் இருக்குது, சரிங்களா? கவலைப்படாதீங்க. ஆனால் மேற்கு மாவட்டங்களுக்கு இந்த வடகிழக்கு பருவமழை கொஞ்சம் பின்வாங்கினாலும் வெப்பசலன இடிமழை வந்து பொறுத்த வரைக்கும் பஞ்சம் இருக்காது. இந்த வருஷம் எந்த அளவிற்கு குளிர் அடிக்குதோ அந்த அளவிற்கு வெப்பநிலை, கடும் வெப்பநிலை பதிவாக போகுதுன்னு அர்த்தம், சரிங்களா? எப்போதுமே ஒரு இயற்கை வந்து நமக்கு வந்து ஒரு காட்டும். அதாவது இப்போ வந்து குளிர் வந்து கொடுக்குதா, இதை நீங்கள் அடுத்த ஒரு 2-3 மாதம் 3 மாதங்களுக்கு ஏப்ரல் மே மாதங்களில் பார்த்தீங்கன்னா அதிகமான வெயிலை கொடுக்க போகுது அப்படின்னு நம்ம நினச்சிக்கணும், சரிங்களா? எப்போதுமே ஒரு இயற்கையை பொறுத்த வரைக்கும் பின்னாடி நடக்க போகுது, முன்னாடியே அதுக்கு கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக காட்டும். என்னுடைய கணிப்பு என்ன சொல்லுதுன்னா, இப்போ இந்த குளிருக்கெல்லாமே பின்னாடி மிகப்பெரிய ஒரு வெயிலாக இருக்க போகுதுன்னு நான் சொல்கிறேன். கண்டிப்பாக அந்த வெயிலுக்கு பின் மாலை இரவு நேரத்தில் இடிமழை வெளுத்து வாங்க போது மேற்கு மாவட்ட மக்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க, சரிங்களா? இந்த முறை வடகிழக்கு பருவமழை மேற்கு மாவட்டங்களுக்கு பற்றாக்குறையாக இருந்தாலும் கண்டிப்பாக அடுத்தடுத்து வரக்கூடிய டிசம்பர் இறுதி மற்றும் ஜனவரி முதல் வாரத்தில் மழை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மழை எதிர்பாருங்க. பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் மழைக்காலம் தொடரலாம் அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம், அறிக்கை கொடுத்துருக்கோம். டெல்டா புதுச்சேரிக்கு தெற்கே மழை உறுதி. சேலம் மாவட்டம், அதேபோல் கோயம்புத்தூர், திருச்சி, மதுரை, திருநெல்வேலி, டெல்டா மாவட்டம், தென் மாவட்டங்களுக்கு மழை உறுதி. வட மாவட்டம் மற்றும் மேற்கு மாவட்டங்களுக்கு லேசான மழைக்கு மட்டுமே வாய்ப்பு இருக்குது. கனமழை கூட பெய்யலாம். தொடர்ந்து நீங்கள் அறிக்கையோடு பாருங்கள், நான் வந்து சொல்கிறேன். காற்று சுழற்சி வருவது டிசம்பர் இறுதி முதல் ஜனவரி முதல் வாரம் வரைக்கும் காற்று சுழற்சி மற்றும் ஒரு தீவிர தாழ்வு பகுதி இலங்கை வழியாக அது அப்படி மேற்கு நோக்கி போக போகுது. அது தொடர்ந்து ஆய்வில் இருக்குது. இது வரைக்கும் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறீங்க. மறக்காமல் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. மழை இருக்குங்க, சரிங்களா? மழை இருக்குது கண்டிப்பாக. நிச்சயமாக வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டம், உள் மாவட்டங்களுக்கு மழை இருக்குது, சரிங்களா? ஜனவரி மாதம் மற்றும் பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் வடகிழக்கு பருவமழை தொடர வாய்ப்பு இருக்குது. நன்றி. ஆனால் குளிர் இந்த ஆண்டு அதிகமாக காணப்படும். அடுத்தடுத்து இன்று இரவு அடுத்த ஒரு 5 தினங்களுக்கு அந்த காற்று சுழற்சி நெருங்கும் வரைக்கும் நம்ம தமிழகத்தில் மிக தீவிரமான குளிர் மட்டுமே பதிவாக வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். எல்லாருமே இரவு நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. பொதுமக்களும் மற்ற விவசாயிகளும் ரொம்ப கவனமாக இருக்கணும்.